காஞ்சிபுரம் தூய இதய அன்னை ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் தினத்தினில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று சிறப்பு கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ் தினத்தினில் இன்று தமிழகத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்துவ ஆலயங்களிலும் பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டு கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடி வருகிறார்கள். ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய இந்த கிறிஸ்துமஸ் பிரார்த்தனையில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்ட நிலையில் இவ்வாண்டு நடைபெற்று வரும் பிரார்த்தனையில் அதிக அளவிலான கிறிஸ்தவர்கள் பெருந்திரளாக தங்களது குடும்பத்தாருடன் உற்சாகத்துடனும் பங்கேற்றுள்ளனர். இந்நிலையில் காஞ்சிபுரத்தில் கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டம் களை கட்டியுள்ள நிலையில் காஞ்சிபுரத்தில் தாமல்வார் தெருவில் அமைந்துள்ள தூய இதய அன்னை ஆலயத்தில் உலக நன்மை வேண்டியும் கொடுமையான நோய் உலகை விட்டு அகல வேண்டியும் சகோதரத்துவத்தை வலியுறுத்தியும் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் தங்களது குழந்தைகளுடன் குடும்பமாக ஒன்றிணைந்து கலந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவிடம் அவர்களது வேண்டுதலை நிறைவேற்றி கோரி தீவிர பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். மேலும் மனித நேயம், கருணை, அன்பு, சகோதரத்துவம் உள்ளிட்டவைகளை வெளிப்படுத்தும் விதமாகவும் கிறிஸ்தவர்கள் இந்த கிறிஸ்துமஸ் தினத்தினை கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் கிறிஸ்துமஸ் தினத்தினை ஆலயம் முழுவதும் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டும் இயேசு பிறப்பை குறிக்கும் வகையில் அழகிய கிறிஸ்துமஸ் குடிலும் அமைக்கப்பட்டு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
நமக்காக நம்மீது கொண்ட பேரன்பின் பொருட்டு மானிடராக பேரொளியாக. ஆனால் இங்கே இறைவன் தன் மகனை நமக்கு வெகுமதியாக எளியவர் வாழ்வு ஏற்றம் பெற, ஏங்கும் விழிகளின் ஏக்கம் நீங்கிட, ஒடுக்கப்பட்டோர் வாழ்வு ஓங்கி உயர்ந்திட.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
நாளே கிறிஸ்துமஸ். பனி உரியிட இடையர்கள் இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாழ்வு இருந்தது. அவ்.
எங்களை நீ மகிழ்விக்கின்றீர். இவ்வாறு கொள்கிற நாங்கள் நடுவராக வரும் அவரை உம்மை மன்றாடுகின்றோம். இருக்கிறது. இந்த மகத்துவம் தான் என்ன? பார்த்து அப்படி பார்க்கிற அந்த நிலையில் தான் என்னை அதன் பக்கம் நெருங்கி மனிதர்கள், பிறந்தவர்கள், இங்கு பிறக்கிறவர்கள், பிறக்க போகிறவர்கள் எல்லாரும். ஆனால் நம்முடைய பிறந்த நாள் என்னவோ அதுக்கப்புறம் அதனுடைய சாராம்சத்தை, அதனுடைய முழு மகிழ்ச்சியை நிறை.